Hi friends, welcome to tnesevai channel. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது நிலத்தினுடைய பட்டா ஒருவர் பெயரிலும் பத்திரம் இன்னொருவர் பெயரிலும் இருந்தால் அது யாருக்கு சொந்தம் என்றதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். மேலும் இதற்கான தீர்வு என்னன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பட்டா அல்லது சிட்டான்னா என்ன, பத்திரம்னா என்னன்னு பார்த்துடலாம். பட்டா என்பது வருவாய்த்துறையினுடைய ஆவணம். நெக்ஸ்ட் பத்திரம் என்பது பதிவுத்துறையினுடைய ஆவணம். இப்போ இந்த மாதிரியான தவறான பெயர் மாற்றம் வருவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டாவில் பிரச்சனை வருவதற்கு முதல் காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அனுபவ சுவாதீனத்தின் அடிப்படையில் யூடிஆர் பட்டா வழங்கப்பட்டது. இந்த யூடிஆர் பட்டா வைத்திருப்பவர்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த மாதிரியான பிரச்சனை வரும். நெக்ஸ்ட் பத்திரம் தவறாக பதியப்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். நிலத்தினுடைய உரிமையாளர் நிலத்தை வேறொருவருக்கு விற்பனை செய்து கிரைய பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த நிலத்தை வாங்கியவர் என்ன செய்வாருன்னா, நீண்ட நாள் இதை பத்தி கண்டுக்காம பட்டாவை அவருடைய பெயருக்கு மாற்றாமலே இருப்பார். இதனாலும் இந்த பிரச்சனை வரும். நெக்ஸ்ட் பட்டா ஒருவர் பெயரிலும் பத்திரம் ஒருவர் பெயரிலும் இருந்தா யார் உரிமைதாரர், மேலும் எந்த ஆவணம் செல்லும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டேட்ல உங்களுடைய சிட்டா, பத்திரம், குறைந்தபட்சம் 40 வருடத்திற்கான ஈசி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ பத்திரம் உங்களுடைய பெயரில் இருக்குது, ஈசிலையும் உங்களுடைய பெயரே இருக்குது. ஆனால் பட்டாவில் மட்டும் வேறொருவர் பெயர் இருக்குன்னா அந்த சொத்து உங்களுக்கு தான் சொந்தம். நீங்கள் நேரடியாக விஏஓ ஆஃபீஸ் மூலமாகவே பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பிரச்சனை எளிதாக அங்கேயே முடிஞ்சிடும். சப்போஸ் இந்த மாதிரி பத்திரம் மற்றும் ஈசியில் எந்த லிங்க்கும் வரலன்றவங்க என்ன பண்ணணும்னா, நேரடியாக உங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போய் ஆர்டிஓ கிட்ட மனு கொடுக்கணும். அவர் இருதரப்பு ஆட்களையும் ஆர்டிஓ கோர்ட்டுக்கு வர சொல்லி தீர விசாரித்து யாருக்கு உரிமை இருக்கோ அவருக்கு அங்கேயே பட்டா வழங்கிடுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.